Okay, ready.
Ma'am ma'am
பரவாயில்ல. சரி சரி, நீங்க தான் எல்லா ஷார்ட்ஸ் ரெடி பண்றதா? நீங்க தான் எல்லாம் அந்த இதெல்லாம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி குட்டி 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 எல்லாம் போடுறது இவங்க எல்லாரும் தான்.
ஆமாம் மேடம், குட்டி ஷார்ட்ஸ் அப்போ. ஆமாம் மேடம்,
ஆ, நிறைய பாட்டெல்லாம் போட்டு
பின்னாடி நீங்கள் நடித்த படத்துலேருந்து எல்லா சாங்கும் போட்டு விட்ருவோம் போட்டுருவோம்.
உங்க பாட்டே போட்டுருவோம் எல்லாத்தையும்.
அதான் எங்க என்னோட பாட்டே போட்டு கலக்கிறது நீங்க தான். நான் எவ்வளோ நாள் கழிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு தெரியல எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
நான் கடைசியில எந்த படத்துக்கே
பின்னாடி போய் கார் பின்னாடி கார்.
இது ஏதோ புதுசா இருக்குல்ல இந்த இந்த விஷயம் இந்த மாதிரி
நல்லா இருக்கு. இப்போ வந்து இப்போ வந்து யூடியூப்லாம் வந்துருச்சு இல்லையா?
இது ஒரு குட்டி ப்ரமோஷன் மாதிரி
அப்போ
முன்னாடி
மேடம்.
யூடியூப்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, சேனல்ஸ் கம்மியாக இருந்தது.
ம் அப்போ இல்ல.
இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம்
ம்
உங்க கூட நடிக்க வந்த பல பேர் ஃபீல்டுல இல்லை, உங்களுக்கு கடவுள் அந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அதுவே பெரிய பாக்கியம்.
கண்டிப்பா கடவுளுக்கு நன்றி. அண்ட் என்னோட ஃபேன்ஸ்க்கு தான் நன்றி. இன்னும் என்னோட ஃபேமிலிக்கும் நன்றி, சாருக்கு நன்றி.
நீ தான் வண்டி ஓட்ட போறியா?
நான் நடிக்கிறதுனா அவர்னால தான்.
இயக்குனர் தான் ஓட்ட போகிறாரு இப்போ. ஓ, ஓகே ஓகே, பார்த்து பார்த்து மேடம்.
போயிட்டு வரேன் நம்பி. நல்லா இருக்கா படம்?
சூப்பராக இருக்கு மேடம், சூப்பராக இருக்கு.
சரி சரி சரி.
உங்களோட ஆக்டிங் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. கண் கலங்க வச்சிட்டீங்க.
பார்த்தாரு பார்த்தாரு மேம்.
நிறைய ஆட்கள் அழுதுட்டோம்.
இல்ல இல்ல வந்துட்டாரு வந்துட்டாரு.
அதாவது பல இடங்கள் அந்த குழந்தை பிரிகிற டைம்லாம் நாங்கள் அழுதுட்டோம். அந்த அளவுக்கு உங்களுடைய ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நீங்கள் சீரியலுக்கு போயிட்டீங்க, மூவியை மறந்துருப்பீங்கன்னு நினச்சோம், அப்படியே பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ம்
Okay ma'am, thank you ma'am.
திரை திரை தானே சார். சின்ன திரை என்ன பெரிய திரை என்ன, ஒண்ணுதான்.
இல்லை அது வேற இது வேற மேடம்.
அதெல்லாம் கிடையாது, ஒண்ணுதான் எல்லாமே. என் பர்ஸ் கொடுப்பா. வரேன்,
தேங்க்யூம்மா,
Okay ma'am.
bye, all the best sir.
thank you thank you, bye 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 bye.
Okay, நான் போகிறேன். பாய்.
Okay okay ஆ ஓகே கூப்பிடுங்க.
பேசுங்க போகிறேன். இப்போ செல்ஃப் டிரைவிங்கும் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் டிரைவரும் இல்லை, நானும் சாரும் சொந்தமாக டிரைவ் பண்ணிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்போம். சமையலுக்கு கூட ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் ஆளுங்க இருந்தாங்க, அப்போ கூட நான் சமைப்பேன். இப்போ அதுக்கும் இல்லை, நாங்கள் தான் சமைக்கிறோம். ஏன்னா கொரோனா அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ எங்கள் வேலைகள் நாங்கள் தான் எப்போவுமே செய்கிறது. குழந்தைங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதுதான் ரொம்ப இஷ்டமானது. நாங்கள் தான் பார்க்கணும், ஏன்னா நாங்கள் தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம். நமக்கு தான் ஆஸ் பேரண்ட்ஸ் பெரிய பொறுப்பு இருக்குது. குழந்தைங்களை நாம பத்திரமா பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் எங்களோட பெரிய சொத்து.
காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், நிறைய விஷ நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கு. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொத்து சம சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியா வீட்டில் விட்டுட்டு யாரோ கா பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, எங்கேயோ தூரத்தில் வேலை செய்யறோம், அன்டைமுக்கு வரோம். ஸோ இந்த எல்லாம் மாறணும். குழந்தைங்க நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்லை, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம கொத்து கத்து கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்க டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு. இதை ஜனங்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும். ஏன்னா இப்ப காலகட்டம் அப்படி இருக்கு. இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். முதியோர் இல்லங்கள் இப்ப அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அதை வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பா பார்த்துட்டா அதுவே போதும் தான். இது எல்லாமே நாங்க டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து ஆஹ் சே சேர்த்து வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட்.
மேடம், நீங்க நிறைய படங்கள் நடிக்கலாமே, ஏன் ரொம்ப சூஸியா நடிக்கிறீங்க?
யா,
நீங்க நல்ல நடிகை.
இனிமே நடிக்கிறேன் சார். சார் இனிமே நடிக்கிறேன், சரிங்களா? நிறைய படங்கள் நடிப்பேன், வந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷத்தில் நிறைய வரும். ஆஹ் நல்ல படங்கள் கதாபாத்திரங்கள் வந்தா கண்டிப்பா நடிக்கிறேன் நான்.
மேடம், ஆடியோ லான்ச்ல ஒன்று சொன்னீங்க, ரொம்ப வருத்தப்பட்டீங்க.
சார் வருஷம் ஆ
அஹ் ஏன்னா இந்த வாரம் ஒன்பது படம் ரிலீஸ், சின்ன படம்லாம் கொஞ்சம் வாழ விடுங்க நீங்க.
ஆமா சார், ஆமா.
அப்புறம் வந்து உங்கள் ப்ரொடியூசர் சொன்னாரு அது நம்ம கையில இல்லைன்ட்டு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
சின்ன படங்கள் ஓடணும் தானே சார். எல்லா தயாரிப்பாளர்களோட படங்கள் ஓடணும், ரொம்ப முக்கியமானது. அதுவும் சின்ன படங்கள் ஓடணும். ஓடுறதுக்கு நான் அன்னைக்கு சொன்னதே ஒரே காட்சியில எடுத்துடுறாங்க படத்தை. கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க அப்படிதான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஒரு ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் வாய் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில் போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படி ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும். ஏன்னா இதுல ஒரு பெரிய ஹீரோ இல்ல, நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்ல, இது ஒரு பெரிய பட்ஜெட் படைய கிடையாது, சின்ன படம். நான் இருக்கேன், ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமா தான் ஓடும். இதுக்கு சரியான நீங்க எல்லாம் எழுதி எல்லாரும் படிச்சு, இல்லைன்னா உங்க ரிவ்யூஸை வந்து யூடியூப்ல பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினைச்சிட்டு குடும்பமா ஃபேமிலிஸ், இப்போ ஹாலிடேஸ் தானே, எல்லாரும் வந்து எங்கேயோ போ போறதை விட்டுட்டு தேட்டருக்கு போகலாம், நிழல் குடை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா எங்க படம் வெற்றி தானே. <laughs> ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே தூக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு பெரிய படம் வரும், ஆஹ் தூக்கிடுவீங்களே எங்க சின்ன படத்தை அப்படி சொன்னேன். அது நியாயம்தான். ஏன்னா நான் நடிக்கிற காலத்துல சில நேரம் வார கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லா இருக்கும், ஆனா அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்துல பிக்கப் ஆகி நூறு நாள், நூத்தி ஐம்பது நாள், இருநூறு நாள் எல்லாம் ஓடி இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லையே. அதனால இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தியேட்டர்ல ஓடுனா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேம், நீங்க தமிழ்நாட்டு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடி இந்த புடவை, அந்த கல்ச்சர், அந்த கிளாமர் பக்கமே
நீங்க லவுடா பேசுங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
தமிழ் தமிழ்நாடு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடியே சரி, நீங்க கிளாமர் பக்கமே போகல.
ஆ ஆமா
தமிழ் சினிமா ரெண்டு ஹீரோயின் ரேவதி மேடம், நீங்க இந்த புடவையிலேயே நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா
எப்படி உங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கூப்பிடுறாங்க? ஏன்னா எல்லா டேரக்டரும் கிளாமர் வேணும்னு தேடுவாங்க. ஆனா தேவயானியை கூப்பிட்டா மட்டும் இந்த ஸ்டோரி தேவயானி கரெக்டா இருக்கும்னு சூஸ் பண்றாங்க. நீங்களும் அதே தான் சூஸ் பண்றீங்க.
சார், இப்ப நீங்க கேக்குற கேள்வி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியோட கேள்வி இது. காதல் கோட்டையிலிருந்து என்னோட கேரக்டர் இதுவே மாறிடுச்சு, இமேஜே மாறிடுச்சு இல்லையா? எனக்கு வர கேரக்டர்ஸ் அப்புறம் அப்படித்தானே, எல்லாம் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், நல்ல படங்கள் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அதை அப்படியே நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இனிமே கூட அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் வந்து தேடி வரும். டைரக்டர்ஸ் வந்து உண்மையா ரைட்டர்ஸ்னா ஒரு கதை எழுதும் போது இந்த கேரக்டர் தேவயானி மேடம் பண்ணணும் அப்படி நினைச்சாங்கன்னா, எழுதிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை நான் இருப்பேன் அதுல. ஆனா அதை உண்மையா அவங்க நினைக்கணும், இது கேரக்டர் அவங்க தான் பண்ணணும்னு. ஸோ கண்டிப்பா இருப்பேன்.
மேடம், நீங்க நடிக்க ஆசைப்படுற கேரக்டர்.
ஏதாவது உங்க மனதுல ஏதாவது இருக்குதா, இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும்?
அப்படியெல்லாம் இல்லை, நிறைய இருக்கு. கேரக்டர்ஸ்க்கு ஒரு எண்ணிக்கையே இல்லை சார், எவ்வளோ இருக்கு இல்லையா?
மேம்.
அதே மாதிரி இது பண்ணணும் அதை பண்ணணும் ஏற்கனவே யாராவது பண்ணியிருப்பாங்கல்ல.
இல்ல, நிறைய படம் பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி கேரக்டர் நல்லா இருந்திருக்கும்.
அப்படி இல்லை, அதை விட பெட்டரான ஏதாவது நல்ல கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்கணும். நான் சினிமால இருக்கிற வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
மேடம், எவர் கிரீன் தேவயானி.
ஆடியன்ஸோட மனநிலை ஃபேமிலி மூவின்னு சொன்னாலே ஒரு ஹீரோ வந்து வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் ஓப்பனா சொல்ல போனோம்னா அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தராங்க. ஒரு ஹீரோ வந்து துப்பாக்கிகள் சுட்டானா ஒரு சி ஒரு பேபியில வந்து பெரிய வயசு கொலை சின்ன வயசுல வந்து கைத்தட்டி அவங்களதான் ஹீரோவா போர்ட்ரேட் பண்றாங்க.
ம்
ஸோ இந்த மனநிலையை வந்து இந்த மாதிரி ஒரு மூவி வந்து ஒரு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு ஃபேமிலி ஒரு சைல்டு மத்தியில கொண்டு போகும்போது அவங்க டக்குன்னு வந்து இது என்ன ஃபைட் இல்லையா, சாங் இல்லையா அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து நம்ம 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 தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்கு.
ம் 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 ம்
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வருங்காலத்துல உள்ள ஹீரோக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு மூவி பண்ணும் பட்சத்துல இந்த ப்ராசஸ் மாறுமா?
நாம ஆஸ் அ சினிமா சினிமா ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிறதுனால நமக்கு நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிதான் நான் நினைக்கிறேன். வன்முறையும் தேவையில்லாத விஷயங்களும் நம்ம வந்து சொசைட்டில கொடுக்கறதை விட்டுட்டு நல்ல கருத்துள்ள நல்ல மெசேஜ் உள்ள விஷயங்கள் நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொடுப்போம். ஏன்னா நாம வந்து இன்ஸ்பயர் பண்றோம். இப்ப புதிய தலைமுறைக்கு புதிய ஜெனரேஷனுக்கு இன்ஸ்பிரேஷன் வருது எப்படி? நம் நமக்கு ஆஸ் அன் ஆக்டர் பார்த்துட்டு தான். ஒரு ஆக்டர் பார்த்துட்டு அவ ரோல் மாடலா எடுத்துட்டு டிராவல் பண்றா. யார் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க யார் இருந்தாலும் ஓ அவர் மாதிரி இருக்கணும், ஓ அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஓ அவர் மாதிரி நம்ம நடந்துக்கணும், அவங்க மாதிரி நம்ம அழகா இருக்கணும், அவங்க மாதிரி நம்ம இப்படி செய்யணும் அப்படி சொல்லி எங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிறாங்க. அதனால நாம ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யணும். என்ன நம்ம கொடுக்குறோம் நம்ம படைப்பு மூலமா is very very important when it goes to the audiences, when it reaches the audiences. So எங்க படத்துல நீங்க சொல்றீங்க ஃபைட் இல்ல, பாடல் இல்ல, இல்லையா? என்ன இல்ல, வேற என்ன இல்ல?
பாட்டு இல்ல, காமெடி இல்ல, அந்த காமெடி இல்ல,
ஆனா எங் ஆனா எங்க படத்துல நல்ல கருத்து இருக்கு, நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கு.
அது அந்த ஆடியன்ஸ்
இது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுட்டு ஆஹ் போனாலே போதும் வரவங்க. இது வந்து டேக் பேக் பண்ணிட்டு அடு நிறைய யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா? இப்ப எல்லா படத்துல ஃபைட் இருக்கும், பாட்டு இருக்கும், கிளாமர் இருக்கும், டான்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா இந்த ஃபிலிம் is different.
அது ஹீரோக்கள் தான் காரணமா கேட்டேன். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணற மாஸ் ஹீரோக்கள் தான் காரணமா? இப்ப
சி அது கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இல்லையா? அது ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ், கமர்ஷியல் ஃபிலிம்ஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரோட டிஃப்ரெண்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனாலும் இந்த வன்முறைகள், இந்த ஆக்ஷ ஃபைட்ஸ், இந்த வயலன்ஸ் இது கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில நடிச்சு பெரிய புகழ் பெற்ற நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதர் ஸ்டேட்ல போயிட்டு ஆஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதைகள் பண்றது இல்ல, எந்த டேரக்டர்ஸும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதர் லாங்குவேஜ்னா
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் சைட் போயிட்டு ஸோ அவங்கள வந்து அவங்களோட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தெரியலையே, நான் இங்க வந்தது அப்புறம் எங்கேயுமே நார்த்துக்கு போகவே இல்லையே.
நீங்க இல்ல மேம், இங்க நடிச்ச ந- நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜோதிகா மேம் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல சார், நான் போல சார். எனக்கு எல்லாமே தமிழ்நாடு தான் கொடுத்துருக்குது. ரொம்ப நல்ல படங்கள், ரொம்ப திருப்தியோட இருக்கேன், இன்னும் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். ஆஹ் யாராவது எனக்கு வந்து கேட்டாலும் அதை கதை கேட்டுட்டு நல்லா இருந்தா மட்டும்தான் நான் பண்றது. ஆனா ஏன்னா எப்பவுமே தமிழ் தான் ரொம்ப பிஸியா இருந்திருக்கேன். எனக்கு ம மற்ற மொழியில கூட நல்ல நல்ல படங்கள் வந்திருந்தாலும் நம்ம தமிழ்ல டேட் முதல்ல இருக்கா, எல்லாருக்கும் டேட்ஸ் இருக்கா அப்படி பார்த்துட்டு தான் நான் மற்ற மொழியில போயிட்டு அதுக்கப்புறமா பண்ணியிருப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எப்பவுமே நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான்.
One second, one second, one அதே மாதிரி இலங்கை லேடி வந்து கேர்டேக்கரா இருக்கிற மாதிரியும் தமிழ்நாட்டு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மேல கேர்டேக் இல்லாத மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு துணி தெரிஞ்சுது. அதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
அப்படி இல்லை சார், அந்த அம்மா வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு அந்த ஊர்ல இருந்து இங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்கிற மாதிரி தான் நாங்க காமிச்சிருக்கோம். இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எங்கே ஆல் ஓவர் the world இந்த சூழ்நிலை இருக்கு சார். நம்ம இங்க மட்டும் இல்லையே, எல்லா வீட்டிலையும் ஹெக்டிக்கான ஒரு லைஃப் லீட் பண்றாங்க எல்லாரும். எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். இப்ப நீங்களும் இங்க பாருங்க, எத்தனை மணி ஆச்சு, இங்க இருக்கீங்க தானே, வேலை விட் வேலை வேலைய வேலையா பண்றீங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு படங்கள் பார்த்திருப்பீங்க, இங்க இருக்கீங்க. இப்ப என்ன டைம் ஆச்சு, இன்னும் இங்க இருக்கீங்க. ஸோ ஹெக்டிக்கான ஒரு லைஃப் நாங்க எல்லாரும் நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வீட்டுல பாக்குறதுக்கு கண்டிப்பா உங்க மிஸ்ஸஸோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது கண்டிப்பா இருப்பாங்க. அதனால நீங்க நிம்மதியோட ஹாப்பியா இந்த நேரத்துல கூட இங்க இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இது பண்ணிட்டு ப- படம் பார்க்க வந்திருக்கீங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. யாரோ ஒருத்தர், அது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, அதை யாரோ பார்க்கணும். நீங்க சொல்றது சார், அது வந்து it's a world wide problem, it's a universal விஷயம் தான். இந்த படத்துல ஒரு யூனிவர்சல் ஃபீல் தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
மேடம், எவர் கிரீன் தேவயானின்னு போட்டிருக்காங்க இந்த படம்.
ஆ ஆ ஆமா,
எவர் கிரீன் தேவயானி எப்படி வந்தது அது?
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு மேடம். எப்படி வச்சீங்க?
அது எப்படியோ வந்தது சார். இன்னும் நான் நடிச்சிட்டு இருக்கிறதுனால எவர் கிரீன்னு வச்சிருக்காங்க. எனக்கே தெரியல அது எப்படி வந்துருச்சுன்னு.
எல்லாருமே நம்ம நீங்களும் அதே இதுல இருக்கீங்க, ஒரு ஹீரோயின் கேட்டகரியிலேயே இருக்கிறீங்க. எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து வர்றவங்க ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க உங்க பசங்களை என்ன வாங்க?
டாட்டர்ஸா?
அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் சார். அவங்களுக்கு ஹீரோயின் ஆகணும்னா ஹீரோயின் ஆகலாம், அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம். அவங்க ஏன்னா எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். என்னை விட என்னோட அம்மாவுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரி எங்கேயுமே இருக்காது. அந்த மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. என் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. அதனால நான் என்ன சொல்வேன், இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகானது, ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. சொந்த முயற்சியில வரணும் அப்படிதான் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேரையும். சொந்த முயற்சியில உழைப்பு உங்களோட நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க தான் முன்னேறணும். நாங்க இருப்போம் பின்னாடி, சரி ஓகே சப்போர்ட் பண்றதுக்கு, but you have to do it on your own. So ஏதோ அவங்களோட இஷ்டம், அவங்க ஆக்டிங்க்கு வரலாம், இல்லை மேற்கொண்டு படிக்கலாம், இல்லை அவங்க அவங்க தான் அவங்களோட லைஃபை டிசைட் பண்ணணும். They have to decide themselves.
நல்லா இருக்கு. நான் ஒன் வீக் முன்னாடி ஒரு பேட்டி எடுத்தேன் நிகழ்ச்சி. நல்லா இருக்கு. ராகவ் குமார் கல்கி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா
இந்த படம் பத்தி சொன்னீங்க, பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு.
சார், சார் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு எங்க படம்?